வாங்க குப்பை பொறுக்கி.
எந்திங்க எந்திங்க.
கவர்மெண்ட் வேலையா சுமி?
ஆமா, அந்த வேலைக்குனாலும் போயிடலாம். மாசம் ஒரு 5000 10,000 சம்பளம் கிடைக்கும்.
என்ன ஒன்றிய
எடுத்து பாத்திரம் கழுவுற இடத்துல போட்டியலா? ஆம்பளைலாம் வேலை கூடாது எவன் தான் சொல்லி வச்சான். அவன் மட்டும் எங்களை கெட்டாச்சாரம் வைங்களேன், பரம்பரையா அழிச்சிருவேன்.
அப்போ
ஆமா, ஆம்பளைனா வேலை கூடாது ஏதாவது ஒரு நாதாரி பையன் ஏதாவது நாதாரி சிரித்தான் சொல்லி வச்சிருப்பாங்க.
ஆனா இட்லி சட்டியை போட்டது யாரு?
சொல்லி வச்சிருப்பாங்க ஆம்பளை வேலை கூடாதுன்னு.
போறா
இந்தா வேலை நடக்க நடக்க அது நிறைய குப்பை.
பந்து போடுறா, பந்து போறான்னா வயிற்றுலயே பிடிச்சிருவேன்.
என்னடா
என்னால முடியாது.
பெரிய கூடை எடுத்துட்டு வா, அள்ளுவோம்.
போடுறா
மூச்சு எனக்கோ.
பந்து போடுங்க, பந்து போடு,
என்னடா
பந்து போடு.
எவ்வளவு குப்பை
போடா. என்னைய
காலையில் மாலை முழுவதும் விளையாட்டு மாதிரியா மாலை முழுவதும் போறது. எவ்வளவு குப்பை
இந்தா வேலை இல்லை.
மகேந்திர பாகுபலி.
எதுக்கு ஒரு இடத்துல கும்மி ஏன் இங்கிட்டே ஒதுக்கிட்டு இருக்க?
அந்த இடத்துல இப்பதான் குப்பிட்டு வச்சிருக்கேன், அதான் அந்த இடத்துக்கு போறேன். அப்படியே
செருப்பு போதுவாரு.
எல்லாத்தையும் அள்ளி போட்டுருவேன். அவன் அவன் செருப்பு அவன் எடுத்துக்கிருக்கேன். செருப்புலாம் ஒரு இடத்துல கழட்டி போடணும். சும்மா கண்ட இடத்துல உட்கார இடம் பூரா கழட்டுனா எடுத்து போடுறதுக்கு என்ன வேலை கழிச்சு வச்சிருக்கீங்க எல்லாரும்.
அம்மா இங்கே சூவு.
அது ஆண்டவரே, என்னால பேச முடியலத்தே. இதே அண்ணனு
அடே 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 இவி தண்ணி ஆத்துட்டா அம்மாவுக்கு. சியான்சி தண்ணி ஆத்துட்டா அம்மா செம்புல போடுங்க.
அதை கூட நீங்க வாத்து தர மாட்டீங்க.
ஏ நான் சொல்லி தானே வாத்துட்டு வர்றா, அப்போ நான் வாத்துட்டு வர்ற சம்மந்தான்.
இந்த அந்த இடத்துல குமிச்சா குப்பையை தீ வச்சு விட்டுறலாம். நம்ம எரிச்சு விட்டுருவா?
ஆ ஏ அள்ளி வெளியே வச்சு எரிச்சு விடு.
இங்கே எரிச்சு விட்டுறியா? வாங்க அள்ளி போடுங்களேன், தூக்கி போடுங்கம்மா. நீங்க
இங்க ஒரு எவரோன செருப்பு இருக்கு. எவரோன் மாமா சார்.
என்னால முடியல.
அம்மா எவரோன் மாமா செருப்பு.
அள்ளுறதுக்கு ஏதாவது வேணும்ல. இந்த அதை எடுங்கம்மா அந்த பாக்ஸை. ஃபர்ஸ்ட் இதுல இவ்வளவு பெரிய அட்டை கிடக்கு.
ஏ புக்குக்கு அட்டை போடலாமே.
அட்டைப்பட்டி ஆளு போட்டா எடுத்து போடு.
இது டைல்ஸ் அட்டை.
நான்றா நான்றா நாலுமா நாலு அள்ளுவோம்.
பிபி
ஆதாரத்துக்கு என்ன
<laughs>
யாராவது குப்பல் இருந்து வீடியோ எடுப்பாங்களா? வா இது குப்பல் ஓடியா.
வேலைக்காரனா?
அது உனக்கு வேலைக்காரனான்னு கேக்கு. அப்ப தெரியுதா வேலைக்காரியாக்கி வச்சிருக்கியேன்னு?
இந்த வர்றா அவரு. தண்ணியை வாங்கி குடி.
இது பேர்
ஏதோ உரல் எனக்கு ஒன்று விட்டு உரல் அடியே சின்ன ஆட்டோ வரல மேலே தாத்தா.
எரிச்சுடிய வெளியே.
ஆ
தூக்கிடலாம் தூக்கிடலாம்.
தாத்தா இதான் விளையாட
கிழிஞ்சிருச்சா?
எது வரணும்? எங்க
அட தூக்குடா தூக்குடா.
என்னது?
ஏலேலோ பேச்சே தூங்காத மூச்சே நீ பேசு நீ.
ஆ
தீப்பெட்டி இருக்கா?
இருக்கு.
இப்படி எடுத்துக்கோ.
ம் அப்புறம் இந்த வேலை பார்க்குறீங்களே, உங்களுக்கு இதில் என்ன சந்தோஷம் கிடைக்கி?
யாருங்கத்தா
ஐயோ ஏற்கனவே டென்ஷனாக இருக்காளே.
என்ன
சுமி சுமி, 24 மணி நேரம் புருஷன் மேலே மட்டும் எப்படி உங்கள் கோவத்தை காமிச்சிக்கிட்டே இருக்கியே?
24 மணி வீட்டு வேலை வாங்குறதுக்கு காரணமே நீங்களுக்கு தானே. அதனால தான் உங்களுக்கு மேலே கோத்துக்கிட்டேன்.
அடே அடே, அவன்கிட்ட கொடு, அவன்கிட்ட கொடு, நீ அவன்கிட்ட அவன்கிட்ட கையில் எடுத்து போய் குடுறா
அவன்கிட்ட கொடுப்பா, அவன் கொண்டு வருவான். கையில கொடு.
குடுறா அவன் கையில்.
அவ்வளோதான். இன்னும் சனி என்ன அவன் கொண்டு வர மாட்டான்.
அடே யுவி தீயா வாங்கடா, அவன் கையில் எடுத்து கொடுக்கான்ல அவன். சரி அவன் கையில் கொடுத்துட்டு வா. அடே இப்போ வந்தனே
ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு.
வாங்க தீமுத்தா. இப்போ என்னடா தம்பிக்காண்டி விட்டு கொடுத்தா என்ன?
சரி எடுமா வா. குப்பல்ற வேலைக்கு ஆள் வேணும்னா சொல்லுங்கப்பா,
சுமி வருவா.
நான் வர்றேன். நாலு என்னங்க என்னங்க நம்மளுக்கு இங்கிட்டு வாங்க. நீ பற்ற வைத்த நெருப்பொன்று பற்றி எரிய நீ அறுத்த விதையெல்லாம் வினையெல்லாம் நீ அறுக்க காத்து, நீ விதைத்த வினையெல்லாம் உன்னை அறுக்க காத்து போது.
ம்
இவர் பத்தைக்கு தான் அங்கே பத்தைக்கு போய் போ.
அம்மா நவளுங்க தூக்கிட்டு வராதவி பிடிச்சிருச்சு.
ம், இனிமே இவர் பொருத்தி தான் அந்த பொறுக்கணும் மக்கள். என்னடா?
ராஜுனா நீ தானே குறுக்க வந்து இருந்த, காது கையில் அடிச்சு.
காதுல என்னது அவனுக்கு?
புண்ணு இருக்கு.
எங்க?
என்ன இவன் காதை பிடிச்சி இப்படி இப்படி என்னமோ டைனோசர் மாதிரி திருக்கி விளாடுறாங்க. காதையே பிச்சு வைக்காங்க உங்க பிள்ளைய.
எங்க? ஏய்,
தேனு கண்ணு வலி மருந்து போடுங்க.
இதுல எப்படி புண்ணு வந்துச்சு?
ஆ, இவன் தான் காதை பிடிச்சி பண்ணிக்கிட்டு இருக்கா.
டாக்டர் போய் கொடுக்கவா?
ஆனால் கொடுத்துரு தீப்பெட்டிய. ஏய் போதும், எந்திங்க, தீக்குள்ள உட்காராதி.
மொட்டையா இருக்கு.
வா.
ஏய்
என்ன பண்றீங்க?
அமர்த்தி விட்டணும்.
இருந்து.
இல்ல எரியுது.
சரி வாங்க, அதை வாட்டில் எழுந்து இப்போ அடுத்த குப்பை கொண்டு வரணும்.
அடுத்த குப்பை கொண்டு வரணுமா?
ஆ
நிறைய வச்சிருக்கியா குப்பை?
இந்த பக்கம் எங்கள் அம்மா கூட்டிக்கிட்டு இருக்காங்க.
குப்பையா வரமான்ற?
உட்காந்து ஆ தேவைன்னு நினச்சேன்.
ஆ
சரி வாங்க, போய் வீடியோ போட்டீங்கன்னா கொண்டுருவேன் உங்களை.
சரி வரட்டா.
மண்டே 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 பேத்து விட்டுருவேன்.
குப்பை வறுக்கும் சுமித்ரா இதான் டைட்டில்.
எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா? அடுத்து நெக்ஸ்ட்டு இவ்வளோ மீனையும் ஆஞ்சு உங்கள் அவ்வளோ பேருக்கு சமைச்சு கொடுக்கணும்.
மீனை தட்டுற காளை மீனிய
ஆமாம்
ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
கட்டா இருக்குமோ?
சமைக்க போறியா?
ஆமாம், சமைக்கணும். இந்த கை காலை கழுவிட்டு இஞ்சியெல்லாம்
கட்டா இருக்கா
இப்போ அதுக்கு வீடியோ இருக்கு வந்துடவா?
இல்லை குப்பையை.
அம்மா?
ஆ
அதுக்கு
கட்டா இருக்கா?
இன்னொரு சேனலுக்கா?
வீடியோ இருக்கு.
நாளைக்கு நியூஸ் உங்கள் வீட்டுக்கு ஃபோன் வரும் பாருங்களேன்.
எதுக்கு?
ஒரு புள்ள உங்கள் மேலே கேஸ் கொடுக்குற பொம்பளை புள்ள வந்திருக்குப்பா கமிஷனர் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு ஃபோன் வரும் பாருங்க. ஆளை சாவடிக்கலாம் தெரியுங்களா?